வணக்கம். மாரியப்பன் வானிலை அறிக்கை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜூன் மாதம் பதிமூன்றாம் தேதி வெள்ளிக்கிழமை வானிலை அறிக்கை. வானிலை அமைப்பு: நேற்று ஆந்திராவுக்கு தெற்கு பகுதி ஒரு வளிமண்டல சுழற்சி, மேலும் ஆந்திராவுக்கு வடக்கு பகுதி ஒடிசா அருகே ஒரு வளிமண்டல சுழற்சி, இரு நிகழ்வுகளும் இணைப்பு சுழற்சியாக நிலை கொண்டுள்ளது. இன்று ஆந்திராவுக்கு தெற்கு பகுதி நிலை கொண்டிருந்த வளிமண்டல சுழற்சி சற்று உள்ளே நகர்ந்து கர்நாடகாவுக்கும் கோவாவுக்கும் இடைப்பட்ட இடத்தில் நிலை கொண்டுள்ளது. இன்று மாலைக்கு பிறகு அரபிக்கடலில் இறங்கி வடக்கு நோக்கி பயணித்து மீண்டும் மகாராஷ்டிராவில் தரையேறி கிழக்கு நோக்கி பயணிக்க வாய்ப்புள்ளது. அதே வேளையில் ஒடிசாவுக்கு தெற்கு பகுதி நிலை கொண்டிருந்த வளிமண்டல சுழற்சி சற்று முன்னேறி சத்தீஸ்கர் தெற்கு பகுதி தெலுங்கானாவை இணைக்கும் விதமாக நிலை கொண்டு இந்த நிகழ்வு மத்திய பிரதேசம் வரை முன்னேறி சென்று மீண்டும் வடக்கு நோக்கி இரு நிகழ்வுகளும் இணைப்பு சுழற்சியாக வடக்கு நோக்கி பயணிக்க வாய்ப்புள்ளது. வட மாநிலங்களை உள் மாநிலங்கள் வழியாக வடக்கு நோக்கி குஜராத், ராஜஸ்தான் நோக்கி பயணிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இதன் காரணமாக தென்மேற்கு பருவமழை படிப்படியாக இன்று முதல் தீவிரமடைய வாய்ப்புள்ளது. இன்றை விட நாளை ஜூன் ஜூன் பதினான்காம் தேதி மேலும் தீவிரமடைய வாய்ப்புள்ளது. கனமழை, மிக கனமழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் ஜூன் பதினைந்தாம் தேதி மேலும் தீவிரமடைந்து ஜூன் பதினாறு நள்ளிரவு வரை தீவிரமாகவே இருக்க வாய்ப்புள்ளது. நள்ளிரவுக்கு பிறகு படிப்படியாக தீவிரம் குறையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது ஜூன் பதினேழாம் தேதியிலிருந்து. மேலும் இந்த நிகழ்வால் குஜராத், மத்திய பிரதேசம், உத்தரப்பிரதேசம் இந்த இடங்களுக்கெல்லாம் தென்மேற்கு பருவமழை ஒரு நல்ல மழைப்பொழிவாக கிடைக்க வாய்ப்புள்ளது. அதிலும் மகாராஷ்டிரா, கோவா இந்த இடங்களுக்கெல்லாம் மிக கனமழை, அதீத கனமழை வரை கிடைக்கும் அளவுக்கு தென்மேற்கு பருவமழை தீவிரமடைய வாய்ப்புள்ளது. பாதிக்கும் மழையாகவே கோவா, மகாராஷ்டிராவுக்கு கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தமிழகத்தை பொறுத்தவரை இன்றும் ஒரு பரவலாக வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று ஜூன் மாதம் வெள்ளிக்கிழமை பதிமூன்றாம் தேதியை பொறுத்தவரை தமிழகத்தில் கன்னியாகுமரி மாவட்டத்தில் மேற்கு பகுதி கனமழையாகவும் கிழக்கு பகுதி மிதமான மழை, சாரல் மழை என்றும் மாறி மாறி என்று அமைந்து கொண்டிருக்க வாய்ப்புள்ளது. இன்று கன்னியாகுமரி மாவட்டத்தில் ஒரு பரவலான மழைப்பொழிவாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் திருநெல்வேலி மாவட்டத்திலும் இன்று ஒரு பரவலான மழைப்பொழிவாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேற்கு பகுதி மேற்கு தொடர்ச்சி மலைகள் கனமழையாகவும் கிழக்கு பகுதி முன்னேறி வந்து சாரல் மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மிதமான மழை கிடைக்கும் அளவுக்கு இன்று தென்மேற்கு பருவமழை சற்று தீவிரமடைய வாய்ப்புள்ளது. தென்காசி மாவட்டத்தை பொறுத்தவரை தென்காசி மாவட்டத்தில் இன்று மிக கனமழை வரை எதிர்பார்க்கலாம். பெரும்பாலும் மேற்கு தொடர்ச்சி மலைகளில் கிழக்கு பகுதியும் முன்னேறி வந்து மிதமான மழை, கனமழை கிடைக்கும் அளவுக்கு சற்று தீவிரமடைய வாய்ப்புள்ளது. மேலும் கிழக்கே முன்னேறி சென்று சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் ஆலங்குளம், சுரண்டை, சங்கரன் கோவில் இந்த இடங்களுக்கெல்லாம் முன்னேறி சென்று சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் விருதுநகர் மாவட்டத்தை பொறுத்தவரை விருதுநகர் மாவட்டத்தில் மேற்கு பகுதி மேற்கு தொடர்ச்சி மலைகளில் கனமழையாகவும், கிழக்கு பகுதி முன்னேறி சென்று ராஜபாளையம், ஸ்ரீவில்லிபுத்தூர் இந்த இடங்களுக்கெல்லாம் லேசான மிதமான மழையாக சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் கிழக்கு பகுதி இன்று பெரிதாக மழைக்கு ஏதும் வாய்ப்பில்லை. இன்று மதுரை மாவட்டத்தை பொறுத்தவரை மதுரை மாவட்டத்தில் இன்று பெரும்பாலும் இன்று மழை ஒதுக்கவே வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் தென்மேற்கு பருவமழை முன்னேறி சென்று லேசான தூறல் துளிகள் மட்டுமே விழும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வடக்கு பகுதி மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் வாடிப்பட்டி, சோழவந்தான், மேலூர் இந்த இடங்களில் ஆங்காங்கே ஆங்காங்கே இன்று மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. வெப்பச்சலன மழை. மேலும் ராமநாதபுரம், புதுக்கோட்டை, சிவகங்கை இந்த இடங்களில் ஆங்காங்கே அங்கே மழை கிடைத்தாலும் ராமநாதபுரம் உள்பகுதியிலும் வடக்கு பகுதியிலும் ஆங்காங்கே அங்கே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. புதுக்கோட்டை சற்று கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மிதமான முதல் சற்று கனமழையாகவே கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் சிவகங்கை மாவட்டத்திலும் மேற்கு பகுதியை விட கிழக்கு பகுதி ஆங்காங்கே அங்கே சற்று பரவலான மழைப்பொழிவாக கிடைக்க வாய்ப்புள்ளது. அதே வேளையில் திண்டுக்கல் மாவட்டத்தை பொறுத்தவரை மேற்கு தொடர்ச்சி மலைகளில் கனமழையாக தென்மேற்கு பருவமழையாகவும், கிழக்கு பகுதியில் ஆங்காங்கே அங்கங்கே வெப்பச்சலன மழையாகவும் கிடைக்க வாய்ப்புள்ளது. மிதமான முதல் சற்று கனமழையாகவே கிடைக்க வாய்ப்புள்ளது. திருச்சி மா மாவட்டத்தை பொறுத்தவரை திருச்சி மாவட்டம் வடக்கு பகுதியை ஒதுக்க வாய்ப்புள்ளது. திருச்சி மாநகரம் தெற்கு பகுதி மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மிதமான முதல் சற்று கனமழையாகவே கிடைக்க வாய்ப்புள்ளது. தஞ்சாவூர் மாவட்டத்தை பொறுத்தவரை தஞ்சாவூர் மாவட்டம் பெரும்பாலும் மேற்கு பகுதி தெற்கு பகுதி மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. கிழக்கு பகுதி பெரும்பாலும் ஒதுக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் திருவாரூர், நாகப்பட்டினம் இந்த இடங்கள்லாம் இன்று பெரும்பாலும் ஒதுக்கவே வாய்ப்புள்ளது. கரூர் மாவட்டத்தை பொறுத்தவரை இன்று பெரிதாக மழைக்கு ஏதும் வாய்ப்பில்லை. காற்று மட்டுமே சற்று அதிகரித்து காணப்படும். மேலும் நாமக்கல் மாவட்டத்தில் பெரும்பாலும் வடக்கு பகுதி ஓரிரு இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரம்பலூர் மாவட்டத்தை பொறுத்தவரை வடக்கு பகுதி ஓரிரு இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் அரியலூர் மாவட்டத்திலும் ஆங்காங்கே அங்கே ஒரு சில இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. கும்பகோணம், நெய்வேலி இந்த இடங்களை பொறுத்தவரை ஓரிரு இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் மயிலாடுதுறை, சீர்காழி இந்த இடங்களை பொறுத்தவரை இன்று பெரும்பாலும் ஒதுக்கவே வாய்ப்புள்ளது. ஏதாவது ஓரிரு இடங்களில் லேசான மழைப்பொழிவு கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. டெல்டா மாவட்டங்களை பொறுத்தவரை இன்று பெரிய அளவில் மழை கிடைக்க வாய்ப்பில்லை. ஏதாவது ஒரு இரு இடங்களில் லேசான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. ஆனால் உறுதியாக தஞ்சாவூருக்கு மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. தெற்கு பகுதி, மேற்கு பகுதியும். மேலும் இன்று ஒரு பரவலான மழைப்பொழிவு என்பது பெரும்பாலும் இன்று கோயம்புத்தூர் மாவட்டத்தில் மேற்கு பகுதி கனமழையாகவும், கோயம்புத்தூர் மாநகரத்துக்கு லேசான மிதமான மழையாகவும் கிடைக்க வாய்ப்புள்ளது. சாரல் மழையாக கிழக்கே முன்னேறி சென்று பல்லடமடை எட்டிப்பிடித்து சாரல் மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் இன்று தெற்கு பகுதி பொள்ளாச்சிக்கு இன்று எப்போது வேண்டுமானாலும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. காலை நேரங்களிலும் லேசான சாரல் மழை கிடைத்தாலும் மதியத்துக்கு பிறகு சற்று தீவிரமாகவே மழை, சாரல் மழை, மிதமான மழை கிடைக்கும் அளவுக்கு தென்மேற்கு பருவமழை முன்னேறி வர வாய்ப்புள்ளது. அதேவேளை உடுமலைப்பேட்டை சுற்று வட்டாரங்களுக்கும் இன்று மதிய நேரங்களில் லேசான மிதமான மழை, சாரல் மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் கோயம்புத்தூர் மாவட்டம் வடக்கு பகுதி காரமடை, அன்னூர் சுற்று வட்டாரங்களுக்கெல்லாம் ஆங்கங்கே அங்கே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. நீலகிரி மாவட்டத்தை பொறுத்தவரை இன்று மிக கனமழை வரை எதிர்பார்க்கலாம் நீலகிரி மாவட்டம் முழுவதுமே. அதே வேளையில் ஈரோடு மாவட்டம், திருப்பூர் மாவட்டம் பொறுத்தவரை தென்மேற்கு பருவமழை முன்னேறி வந்து சாரல் மழை, மிதமான மழை கிடைக்கும் அளவுக்கு மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஈரோடு மாவட்டம் வடக்கு பகுதி சத்தியமங்கலம், நம்பியூர் இந்த இடங்களுக்கெல்லாம் வெப்பச்சலன மழை ஆங்கங்கே அங்கங்கே கிடைக்க வாய்ப்புள்ளது. அதேபோல் சேலம், தருமபுரி, கிருஷ்ணகிரி இந்த இடங்களுக்கெல்லாம் ஆங்கங்கே அங்கங்கே வெப்பச்சலன மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் வேலூர், காஞ்சிபுரம், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, கள்ளக்குறிச்சி, சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு, விழுப்புரம் இந்த இடங்களுக்கெல்லாம் சற்று கூடுதலான பரப்பில் கனமழையாகவே கிடைக்க வாய்ப்புள்ளது வெப்பச்சலன மழை. மேலும் புதுச்சேரி, கடலூர், திருவண்ணாமலை இந்த இடங்களுக்கும் சற்று கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று பெரும்பாலும் டெல்டா மாவட்டங்களுக்கு சற்று குறைவாகவும், மேலும் மத்திய மாவட்டங்களுக்கு பொறுத்தவரை தெற்கு பகுதி மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. வடக்கு பகுதி பெரும்பாலும் ஒதுக்க வாய்ப்புள்ளது. ஓரிரு இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் அரியலூர் மாவட்டத்தில் ஆங்காங்கே மழை கிடைத்தாலும் பெரம்பலூர் மாவட்டம் வடக்கு பகுதி மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தென் மாவட்டங்களுக்கும் பெரும்பாலும் ராமநாதபுரம், புதுக்கோட்டை, சிவகங்கை இந்த மாவட்டங்களுக்கு மட்டுமே ஆங்காங்கே அங்கே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. திண்டுக்கல் மாவட்டத்திலும் ஆங்காங்கே அங்கே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. வெப்பச்சலன மழை. தென்மேற்கு பருவமழை இன்று சற்று தீவிரமடைந்து கணவாய் பகுதிகளுக்கு முன்னேறி சென்று சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று ஜூன் மாதம் பதிமூன்றாம் தேதி வெள்ளிக்கிழமையை பொறுத்தவரை நாளை ஜூன் மாதம் பதினான்காம் தேதி தென்மேற்கு பருவமழை மேலும் தீவிரமடையும். கனமழை பெரும்பாலான இடங்களில் கனமழையாகவும் மிக கனமழையும் பதிவாக வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் வால்பாறை, நீலகிரி இந்த இடங்களுக்கெல்லாம் மிக கனமழை கிடைக்க வாய்ப்புள்ளது. கோயம்புத்தூர், தேனி இந்த இடங்களுக்கும் மிக கனமழை வரை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதே வேளையில் தென்காசி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி இந்த இடங்களுக்கெல்லாம் மிக கனமழை வரை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேற்கு தொடர்ச்சி மலைகளில் சற்று தென்மேற்கு பருவமழை முன்னேறி வந்து விட்டு விட்டு சாரல் மழை கணவாய் பகுதிகளில் கிடைக்க வாய்ப்புள்ளது. அதே வேளையில் வெப்பச்சலன மழையும் நாளை ராமநாதபுரம், புதுக்கோட்டை, சிவகங்கை, திருச்சி தெற்கு பகுதி இந்த இடங்களுக்கும் மழை கிடைத்தாலும் டெல்டா மாவட்டங்களுக்கு நாளை பரவலாகவே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. தஞ்சாவூர், நாகப்பட்டினம், திருவாரூர், மயிலாடுதுறை, சீர்காழி, கும்பகோணம், நெய்வேலி இந்த இடங்களுக்கெல்லாம் பரவலாகவே வெப்பச்சலன மழை கிடைத்தாலும் அதே வேளையில் சென்னை சுற்றியுள்ள இடங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு, விழுப்புரம், தர்ம தருமபுரி, கிருஷ்ணகிரி, சேலம் இந்த இடங்களுக்கெல்லாம் பரவலாக மழை மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. அதே வேளையில் திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, கள்ளக்குறிச்சி இந்த இடங்களுக்கும் ஒரு பரவலான மழைப்பொழிவாக கிடைக்க வாய்ப்புள்ளது. திருவண்ணாமலை இந்த இடங்களுக்கெல்லாம் நாளை ஜூன் பதினான்காம் தேதி வெப்பச்சலன மழை சற்று கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. டெல்டா மாவட்டங்களுக்கு இன்று ஜூன் பதிமூன்றாம் தேதி குறைவாகவும் நாளை ஜூன் பதினான்காம் தேதி சற்று கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. தென்மேற்கு பருவமழையும் நாளை ஜூன் பதினான்காம் தேதி மதியத்துக்கு பிறகு மேலும் தீவிரமடையும். கணவாய் பகுதிக்கு பொள்ளாச்சிக்கெல்லாம் கனமழையாகவே கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. நாளை மதியத்துக்கு பிறகு தொடங்கும் மழை ஜூன் பதினைந்தாம் தேதி முற்றிலுமாக வெப்பச்சலன மழை நீங்கி தென்மேற்கு பருவமழை டெல்டா மாவட்டங்கள் வரை முன்னேறி சென்று மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதாவது தென்மேற்கு பருவமழை, மேற்கு தொடர்ச்சி மலை, கேரளா இந்த இடங்கள்லாம் கனமழை, மிக கனமழை வரை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதேவேளை நீலகிரிக்கு அதிக கனமழை கிடைக்கும் அளவுக்கு தென்மேற்கு பருவமழை தீவிரமடையும். கணவாய் பகுதிகளெல்லாம் கனமழையாகவே கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் தென்காசி மாவட்டம் முழுவதுமே தொடர்ந்து லேசான மிதமான மழையாக தொடர் மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது ப ஜூன் பதினைந்தாம் தேதி. அதே வேளையில் கன்னியாகுமரிக்கு கனமழையாகவே தொடர வாய்ப்புள்ளது. கிழக்கே ம கிழக்கே முன்னேறி சென்று மிதமான மழை, மிதமான முதல் சற்று கனமழை வரை கிடைக்க வாய்ப்புள்ளது கன்னியாகுமரி மாவட்டத்தை பொறுத்தவரை. அதேவேளை திருநெல்வேலி மாவட்டம் முழுவதுமே மிதமான மழையாகவே தொடர வாய்ப்புள்ளது நாள் முழுவதும். அதேவேளை தூத்துக்குடிக்கும் எட்டி பிடித்த சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் தேனி மாவட்டத்தை பொறுத்தவரை கனமழை, மிக கனமழை மேற்கு தொடர்ச்சி மலைகளில் பதிவானாலும் கிழக்கு பகுதி கனமழையாக பதிவாக பதிவாக வாய்ப்புள்ளது. மதுரை மாவட்டம், ராமநாதபுரம் மாவட்டம் வரை எட்டி பிடித்து சாரல் மழை, மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதே வேளையில் கோயம்புத்தூர் மாவட்டத்துக்கு கனமழை, மிக கனமழை கிடைத்தாலும் பொள்ளாச்சி கணவாய் பகுதிகளுக்கெல்லாம் கனமழையாகவே கிடைக்க வாய்ப்புள்ளது. உடுமலைப்பேட்டைக்கெல்லாம் கனமழையாகவே கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் தாராபுரம் இந்த இடங்களுக்கெல்லாம் மிதமான மழை, மிதமான முதல் சற்று கனமழை வரை கிடைக்க வாய்ப்புள்ளது ஜூன் பதினைந்தாம் தேதி. மேலும் கிழக்கே முன்னேறி சென்று கரூர், நாமக்கல், திருச்சி, தஞ்சாவூர், அரியலூர், பெரம்பலூர் இந்த மாவட்டங்கள் வரை முன்னேறி சென்று சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் கோயம்புத்தூர் கனமழை, மிக கனமழை கிடைத்தாலும் பொள்ளாச்சி சுற்று வட்டாரங்களுக்கெல்லாம் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. அதே வேளையில் கிழக்கே முன்னேறி சென்று ஒரு பரவலான மழைப்பொழிவு திருச்சி, அரியலூர், பெரம்பலூர் இந்த இடங்கள் வரை முன்னேறி சென்று மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதே வேளையில் சேலம், தருமபுரி, கிருஷ்ணகிரி, ஈரோடு, திருப்பூர் இந்த இடங்களுக்கெல்லாம் கனமழையாகவே கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேற்கு கிழக்கே செல்ல செல்ல மழைப்பொழிவு சற்று தீவிரம் குறைந்து லேசான மிதமான மழையாகவும் மிதமான முதல் லேசான தூறலாகவும் கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் வேலூர் மாவட்டம் சென்னை வரை எட்டி பிடிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது ஜூன் பதினைந்தாம் தேதி. அதே வேளையில் திருப்பூர், ஈரோடு இந்த இடங்களுக்கெல்லாம் கனமழையாகவே கிடைக்க வாய்ப்புள்ளது. நீலகிரிக்கு மிக கனமழை, அதிக கனமழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது ஜூன் பதினைந்தாம் தேதியை பொறுத்தவரை. ஜூன் பதினாறாம் தேதியும் தென்மேற்கு பருவமழை தொடர்ந்து தீவிரமாக இருக்க வாய்ப்புள்ளது. மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டியுள்ள மாவட்டங்களுக்கு தொடர் மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. உள் மாவட்டங்கள் வரை முன்னேறி சென்று சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது ஜூன் பதினாறாம் தேதி. ஜூன் பதினாறாம் தேதி நள்ளிரவோடு மழையின் தீவிரம் சற்று குறைய வாய்ப்புள்ளது. ஜூன் பதினேழாம் தேதியை பொறுத்தவரை தென்மேற்கு பருவமழை சற்று தீவிரம் குறைய வாய்ப்புள்ளது. தென் மாவட்டங்கள், தென் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலைகள் தீவிரம் குறைந்து கணவாய் பகுதிகளில் மட்டுமே சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதே வேளையில் வட மாவட்டங்களை பொறுத்தவரை பெரும்பாலும் பொள்ளாச்சி இந்த இடங்களுக்கெல்லாம் தென்மேற்கு பருவமழை சற்று தீவிரமாக இருக்க இருக்க வாய்ப்புள்ளது. உள்பகுதியை சென்று சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதே வேளையில் திருப்பூர், ஈரோடு, சேலம், தருமபுரி, கிருஷ்ணகிரி இந்த இடங்களுக்கெல்லாம் தொடர்ந்து சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது ஜூன் பதினேழாம் தேதி. மேற்கு தொடர்ச்சி மலைகள் கனமழை, மிக கனமழை தொடர்ந்து நீடிக்க வாய்ப்புள்ளது ஜூன் பதினேழாம் தேதி. ஜூன் பதினெட்டாம் தேதி மேலும் தென்மேற்கு பருவமழை தீவிரம் குறைந்து வட மாவட்டங்கள், கோயம்புத்தூர், நீலகிரிக்கும் சற்று தீவிரம் குறைய வாய்ப்புள்ளது ஜூன் பதினெட்டாம் தேதி. ஜூன் பத்தொன்பதாம் தேதி மேலும் தென்மேற்கு பருவமழை தீவிரம் குறைய வாய்ப்புள்ளது.
ஜூன் இருபதாம் தேதியிலிருந்து தமிழகத்தில் வெப்பச்சலன மழை ஆங்கங்கே அங்கே தொடர வாய்ப்புள்ளது. தொடர்ந்து அடுத்தடுத்த நிகழ்வு வளிமண்டல சுழற்சி வங்காளதேசத்திலிருந்து மேற்கு வங்கம், ஜார்க்கண்ட் இந்த வழியாக தொடர்ந்து அடுத்தடுத்த வளிமண்டல சுழற்சிகள் மேற்கு நோக்கி பயணிக்கும் என்பதால் தொடர்ந்து தென்மேற்கு பருவமழை சீராக இருக்க வாய்ப்புள்ளது. தமிழகத்தில் ஜூன் இருபதாம் தேதிக்கு பிறகு படிப்படியாக வெப்பச்சலன மழை அதிகரிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. தென்மேற்கு பருவமழையின் தொடரும் தமிழகத்தில் வெப்பச்சலன மழை ஆங்காங்கே அங்கங்கே தொடர வாய்ப்புள்ளது. ஜூன் இருபதாம் தேதிக்கு பிறகு கணவாய் பகுதியில் வரும் நாட்கள் காற்றின் வேகம் சற்று அதிகரித்தே காணப்படும். ஜூன் பதினேழாம் தேதியிலிருந்து காற்றின் வேகம் சற்று குறையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அதுவரை அதிகபட்சம் தொடர்ந்து அதிகபட்சம் நாற்பத்தைந்து முதல் ஐம்பத்தைந்து கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. இடையிடையே அறுபது கிலோமீட்டர் வேகத்திலும் காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. பொள்ளாச்சி கணவாய் பகுதி, செங்கோட்டை கணவாய் பகுதி, ஆரல்வாய்மொழி கணவாய் பகுதியில் காற்றின் வேகம் வரும் நாட்கள் அதிகரித்தே காணப்படும். எவ்வளவு வேகமாக காற்று இருக்கிறதோ அந்த அளவுக்கு மழைப்பொழிவும் இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் வங்கக்கடல், மன்னார் வளைகுடா, குமரிக்கடலிலும் காற்றின் வேகம் வருகிற நாட்களில் அதிகரித்து காணப்படும். வங்கக்கடல் வருகிற நாட்களை பொறுத்தவரை அதிகபட்சம் முப்பத்தி ஐந்து முதல் நாற்பத்தி ஐந்து கிலோமீட்டராகவும் இடையிடையே ஐம்பத்தைந்து கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. வங்கக்கடலை பொறுத்தவரை ஜூன் பதினேழாம் தேதிக்கு பிறகு காற்றின் வேகம் சற்று குறைய வாய்ப்புள்ளது. அதே வேளையில் குமரிக்கடல், மன்னார் வளைகுடாவை பொறுத்தவரை நாற்பத்தைந்து முதல் ஐம்பத்தைந்து கிலோமீட்டராகவும் இடையிடையே அறுபத்தைந்து கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. குமரிக்கடல், மன்னார் வளைகுடாவை பொறுத்தவரை. அரபிக்கடலை பொறுத்தவரை நாற்பத்தைந்து முதல் ஐம்பத்தைந்து கிலோமீட்டராகவும் இடையிடையே அறுபது கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மீனவர்களுக்கு மீன்பிடிக்க அச்சுறுத்தும் வகையில் காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. ஜூன் பதினேழாம் தேதிக்கு பிறகு காற்றின் வேகம் சற்று குறையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஆனால் ஆடியோ சற்று நீண்ட நேரம் எடுத்துக்கொண்டது. எல்லா மாவட்டங்களையும் மழைப்பொழிவு அறிவிக்க வேண்டுமானால் ஆடியோ சற்று நீண்ட நேரம் எடுத்துக்கொண்டதால் வரும் நாட்கள் ஆடியோ சற்று குறைவாக இருக்கும் என்றும் தெரிவிக்கிறேன். தொடர்ந்து வானிலை அறிக்கை கேட்டு பயன்பெறுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.